உபதேசங்களை கேட்பதன் மூலமாக நமது உள்ளத்தை அமைதிப்படுத்துவதற்காகவும் தெரியாத விஷயங்களை தெரிந்து கொண்டு அதனுடைய நன்மையை அடைந்து கொள்வதற்காகவும் நாமே இங்கே ஒன்று கூடி அமர்ந்திருக்கிறோம். இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 10வது அத்தியாயம் சூரத்துல் யூனுஸ் 25வது வசனத்தில் பேசுகிறான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம் வ யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உங்களை அமைதி இல்லத்தின் பால் அழைக்கிறான், தான் நாடியோருக்கு நேரான பாதையை காட்டுகிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த அமைதி இல்லத்திற்கு வரக்கூடிய ஒவ்வொரு அடியானுக்கும் அல்லாஹ் அமைதி என்பது இல்லத்தில் மட்டுமல்ல, அந்த அடியானுடைய உள்ளத்திற்கும் வைத்திருக்கிறான் என்பதை இந்த குர்ஆன் வசனம் பறைசாற்றுகிறது. மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், அல்லதீன ஆமனு வ தத்மைன்னு குலூபுஹும் அலா திக்ரில்லாஹ் அலா பி திக்ரில்லாஹி தத்மைன்னுல் குலூப். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவை நினைவு கூறுவதன் மூலமாகத்தான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகிறது. கவனத்தில் கொள்ளுங்க, பி திக்ரில்லாஹி, நீங்கள் நினைவு கூர்ந்தால் மட்டும்தான் தத்துமையினுள் குலூப், உள்ளங்கள் அமைதி அடையும். இப்ப அந்த அமைதிக்காகத்தான் அல்லாஹ் எதுவும் இல்லா தாரி சலாம், அமைதி இல்லத்திற்கு அல்லாஹ் அழைக்கிறார். இப்ப அந்த அடியார்களுக்கு உள்ளத்தில் ஒரு அமைதியை கொடுத்து அவர்களுக்கு நேரான இமையசா நாடியவருக்கு நேரான பாதையும் காட்டுவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன் வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். ஏராளமான குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்பதை நமக்கு பகிரங்கமாக எடுத்து சொல்கிறது. 33வது அத்தியாயம் அஹ்ஸாப், எத்தனையோ ஏராளமான அத்தியாயங்கள் வசனங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு குருல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். திக்ரன் கசீரா வ சப்பிஹு புக்ரத்தன் வ அசீலா, அவனை காலையிலும் மாலையிலும் துதியுங்கள். அல்லாஹ்வை கசீரா அதிகம் அதிகம் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அன்பார்ந்தவர்களே, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு இடமாக பள்ளிவாசலை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அதில் கேட்கக்கூடிய குர்ஆன் வசனங்களும் பேசுகின்ற ஹதீஸ் வார்த்தைகளும் நபிகளாருடைய நடைமுறைகளும் நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு அமைதியை ஏற்படுத்துகிறதா இல்லையா? அது மட்டுமல்லாமல் அதை நாம் செயல்படுத்துவதன் மூலமாக உள்ளத்திற்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறதா இல்லையா? இதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பல இடங்களில் சொல்லி காட்டுகிறார். பள்ளிவாசலோடு தொடர்பு படுத்திக் கொள்ளக்கூடிய மக்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அறவே பள்ளிவாசலோடு தொடர்பில்லாத ஏனைய முஸ்லிம் மக்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்லும் பொழுது, வலா தகூனு கல்லதீன நசூல்லாஹ ஃபஅன்சாஹும் அன்ஃபுஸஹும் உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். அல்லாஹ்வை மறந்தோரை போல நீங்கள் ஆகிவிட வேண்டாம். யாரெல்லாம் அல்லாஹ்வை மறந்திருக்கிறார்களோ அவர்கள் நாம தான் மறக்கடிச்சிருக்கிறோம், அவர்கள் மறந்திருக்கிறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, அவர்களை அவர்களுக்கே அவன்தான் அல்லாஹ் தான் மறக்க செய்திருக்கிறான். இப்ப அந்த பட்டியலில் நம்முடைய பெயர் இடம்பெற்று விடக்கூடாது. அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூற வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்தை, சூரியனை, சந்திரனை, இரவு பகலை சான்றாக படைத்திருக்கிறோம் என்று பல வசனங்கள் நமக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை செய்கிறது. வல்லதி ஜஅல ஷம்ஸ லியாஅ வல் கமர நூரன் வகத்தரஹு மனாசில லிதஅலமு அதத சினீன வல் ஹிசாப். அல்லாஹ் சொல்கிறான், சூரியனையும் சந்திரனையும் கால காட்டியாக ஆண்டுகளின் எண்ணிக்கையை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக நாம தான் அதை படைச்சிருக்கிறோம். சூரியனை ஒளியாகவும் சந்திரனை விளக்காகவும் எதற்கு படைச்சிருக்கிறோம்? சிந்திக்க மாட்டீங்களா? இன்ன ஃபிஹ்திலா ஃபில்லைலி வன்னஹார் வமா ஹலக்கல்லாஹு ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் லஆயத்தின் லிகௌமி யத்தகூன். இரவு பகல் மாறி மாறி வருகிறதே, வானத்தையும் பூமியும் அல்லாஹ் படைத்து சூரியனையும் சந்திரனையும் அமைத்து இரவு பகல் மாறி மாறி வருகிறது. சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதில் போதுமான சான்று இருக்கா இல்லையா? அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மக்களுக்கு இதில் சான்று இருக்கிறதா இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறார். இப்ப அல்லாஹ்வை நாம் நினைவதன் மூலமாக, நினைவு கூறுவதன் மூலமாக இந்த உள்ளங்கள் அமைதி அடைய வேண்டும். அதே நேரத்தில் எப்படி நினைவு கூற வேண்டும் என்ற அந்த கல்வி ஞானமும் நமக்கு வேண்டும். எந்த அமல்களாகட்டும், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய செயல்களாகட்டும், அதற்கு யார் முன்மாதிரி? லக்கது கானலக்கும் ஃபீஹி ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. எல்லா செயல்பாடுகளுக்கும் இந்த தூதரிடத்தில் முன்மாதிரி இருக்கிறது என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். ஒரு சமூகத்திற்கு இறக்குங்க தூதர், தவறாக இறைவனை நினைவு கூறக்கூடிய மக்களுக்கு வணக்க வழிபாடுகளாகட்டும், பிரார்த்தனைகளாகட்டும், வாழ்க்கை நெறிமுறைகளாகட்டும், இவைகளை இஸ்லாம் மார்க்கம் அல்லாத ஒரு தோரணையில் மக்கள் அதை செய்யும் பொழுது அது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய வகையில் அமைந்து விடுகிறது. இதை சரிகாண வேண்டும், மக்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் லட்சத்திற்கு மேற்பட்ட தூதர்களை இந்த உலகத்திற்கு, ஒவ்வொரு சமூகத்திற்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியதாக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. எத்தனை காலத்திற்கு தூதரை அனுப்பிக் கொண்டே இருப்பதே முற்றுப்புள்ளி வேண்டுமா இல்லையா? ஹாத்தமன் நபி, இந்த தூதரை இறுதி முத்திரையாக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறார். மற்ற சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர்களை விட குறிப்பாக இந்த இறுதி சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர் இருக்கிறாரே, அவரை பின்பற்றக்கூடிய மக்கள் நாளை சுவனத்திற்கு முதலில் நுழையக்கூடிய சமுதாயமாக இருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு நன்மைகளை அந்த சமூக மக்கள் முற்படுத்த வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டினார்கள், ஏராளமான மக்களுக்கு நான் தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து அதிகமான மக்களுக்கு, அதிகமாக கூட்டங்களாக பிரியக்கூடிய ஒரு சமூகத்திற்கு தூதர் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். சமுதாயத்தை நீங்கள் பிந்தியவர்கள் என்று கவலைப்படாதீங்க, நாளை சுவனத்திற்கு நீங்கள் தான் முந்தியவர்கள் என்று நற்சான்று சொன்ன சமூகம் இந்த சமூகம். எல்லா சமூகத்திற்கும் அல்லாஹ் நன்மைக்கு ஒன்றுதான் கூலியை நியமித்திருக்கிறார். ஆனால் இந்த இறுதி சமூகத்திற்கு மட்டும் மன் ஜாஅ பில் ஹஸனத்தி அஸ்ரு அம்சாலிஹா. ஒரு நன்மையை செய்தால் 10 நன்மை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. அதுவே ஒரு தீமை செய்தால் ஒரு கூலிதான். தீமை செய்ய உள்ளத்தில் நாடினாலும் கூட கூலி எழுதப்படாது. அந்த அடியான் தீமை செய்வ நாடியதற்கு கூலி இல்லை, அதை முன்வந்து செய்தால் மட்டும் ஒரு கூலி. ஆனால் நன்மைக்கு எப்படி தெரியுமா? உள்ளத்தில் நினைத்தாலே ஒரு கூலி எழுதப்படுகிறது, அதை செய்தால் 10 கூலி. இப்ப அந்த கூலிகளை, செயல்பாடுகளை நாம் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த தூதரத்துல சில முன்மாதிரி இருக்கிறது. சூசல்லாஹு ஒரு தகவலை பதிவு செய்கிறாங்க. அமல்களில் சிறியது பெரியது என்று நீங்க பார்க்காதீங்க. தொடர்ச்சியாக ஒரு அடியான் செய்யக்கூடிய அமல் இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கிறது. சின்னது பெருசுன்னு நீங்க பிரிக்காதீங்க. செய்யக்கூடிய அமல் தொடர்ச்சியானதாக இருக்கிறதா? சூரியனையும் சந்திரனையும் கால காட்டியாக ஆண்டுகளின் எண்ணிக்கையை அறிந்து கொள்வதற்காக படைத்த அல்லாஹ் ஜல்லஷானஹு ஒவ்வொரு ஆண்டு தானே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அட, ஒருவருடைய வயதை கணித்தால் தானே அவருக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ள தொடர்பை நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். 12 மாதம் தான் அல்லாஹ் வானத்தையும் பூமியும் படைத்ததிலிருந்து உலகம் அழியும் வரைக்கும் மாதங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? 12 தான். இதுதான் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்க போகிறது. இன்ன பிகுத்துலா பிள்ளை வண்ணஹார் அம்மா ஹலக்கல்லாஹு சமாவாத்தி வல்ல. அல்லாஹ் சொல்றான், இரவு பகல் மாறி மாறி வருதே, சிந்திக்க மாட்டீங்களா? இரவை வந்து ஓய்வாகவும் பகலை வந்து அருட்கொடைகளை தேடி நன்றி செலுத்துவதற்காக தானே முபசிரா நற்செய்தியாக தானே கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறான். ஒரு கட்டத்தை என்ன சொல்றான் தெரியுமா? அல்லாஹ் இரவை கொடுத்து அதை நிரந்தரமாக்கி விட்டால், பகலே வராமல் விட்டால் உங்களுடைய நிலை என்ன என்று அல்லாஹ் கேட்கிறான். சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு சிந்திக்கக்கூடிய விஷயம். அப்ப இந்த இரவு பகல் மாறி மாறி வரக்கூடிய அந்த நாளிலே நேரத்திலே நாம் செய்யக்கூடிய, தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்கள் என்ன? முதல்ல வருஷத்துல பார்க்கிறோம். 12 மாசத்துல வருஷத்துல தொடர்ச்சியாக செய்யக்கூடிய அமல்கள் என்னங்க? வருடத்துக்கு ஒரு முறை ஹஜ்ஜு செய்கிறோம். வருடத்துக்கு ஒரு நாள் நோன்பு பெருநாள் அல்லது ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடுகிறோம்.
வருடத்திற்கு ஒரு மாதம் நோன்பு நோக்கிறோம். இதெல்லாம் தொடர்ச்சியாக செய்யக்கூடியது தானே. மாதம் வருடம் என்றால் 2 பெருநாள், மாதம் என்றால் ஒரு மாத ரமலான் நோன்பு. இதுல கடமையான செய்திகளை சொல்றேன். வாரம் என்றால் ஜுமா. அன்றாடம் செய்யக்கூடிய அமல்களில் தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்கள் என்ன? அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு செய்தி கேட்கிறார். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம் என்ன? அல்லாஹ் எந்த செயல்பாடுகளை ரொம்ப நேசிக்கிறான்னு கேட்கிறான். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 3 செய்திகளை சொல்றாங்க. முதலாக அஸ்ஸலாத்து வத்திகா, தொழுகையை அந்த நேரத்துல ஒரு அடியான் தொழுகிறான் வைங்க, அல்லாஹ் அந்த அடியார்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ் ரொம்ப விரும்பக்கூடிய செயல் தொழுகையை அந்த நேரத்தில் தொழுவது. சும்முன் யா ரசூலுல்லாஹ், அடுத்தது என்ன? பிர்ருவாலிதை வபிவாலிதை, பெற்றோருக்கு நன்மை செய்வது, பெற்றோருக்கு உபகாரம் செய்வது. சும்முன் யா ரசூலுல்லாஹ், பிறகு என்ன? அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில அறப்போர் புரிவது. அன்பார்ந்தவர்களே, இந்த 3 செய்திகளை நாம சிந்தித்து பார்க்கணும். இந்த 3 செய்திகள் அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய தகுதி தராஜாத் என்பது வேறு இல்லைங்களா? அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்படக்கூடிய அடியார்களை அல்லாஹ் மூன்றாவது தான் விரும்புகிறார். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் என்ன சிறப்புங்க? சுபஹானல்லாஹ், அவர்களை இறந்து விட்டார்கள் என்று நீங்க சொல்லாதீங்க என்று அல்லாஹ் சொல்கிறார். என்னுடைய புறத்திலிருந்து அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களை வந்து என்ன சொல்லாதீங்க, இறந்து விட்டார்கள் என்று நீங்கள் சொல்லாதீங்க. அவர்களுடைய ரத்தம் ஒரு தூளி இந்த பூமியில் விட்டு விட்டார் என்று சொன்னால் அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான், கடனை தவிர. அவர்களுக்கு கபர் வாழ்க்கையே கிடையாது. ஒரு பச்சை கிளியுடைய உடம்புல சகீதானவர்களுடைய ரூபை எடுத்து பொருத்தி சூனத்தில் அவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு கண்ணியப்படுத்துகிறான் அல்லாஹ் அவர்களை. அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தா இரண்டாவது வந்து இந்த உலகத்துல மீண்டும் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிந்து சகீதாவும் என்று ஆசைப்படுவார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான். அப்படிப்பட்ட நபர்களையே அல்லாஹ் எப்படி நேசிக்கிறான்? எந்த தரத்தில் நேசிக்கிறான்? மூன்றாவதாகத்தான் நேசிக்கிறான். இதை விட ஒரு நபரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்றால் பிர்ரு வாலிதை வபிவாலிதை, பெற்றோர்களுக்கு உதவி செய்யக்கூடிய, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய அந்த அடியார்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இரண்டாவது தரத்தில் நேசிக்கிறான். இப்ப நம்மில் எத்தனை நபர்களுக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள்? ஒரு கட்டத்துல ஒரு சஹாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிய வேண்டும், அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்ய வேண்டும், ஷஹீதாக வேண்டும் என்று கேட்கிறார். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரிடத்தில் என்ன கேட்கிறார்? இதற்கு முன்னாடி எத்தனை போர்ல கலந்துருக்கிறீங்க, என்னென்ன ஆயுதங்களை வச்சிருக்கிறீங்க, எத்தனை எதிரிகளை வீழ்த்துவீங்க அப்படியா கேட்கிறாங்க. என்ன கேட்டாங்க? உங்களிடத்துல உங்கள் பெற்றோர்கள் இருக்கிறார்களா? ஒருவரோ அல்லது இருவரோ இருக்கிறார்களா? இருந்தார்கள் என்று சொன்னா அவர்களுக்கு பணிவிட செய்யுங்க, அவர்களுக்கு உபகாரம் செய்யுங்க, அது கிட்டத்தட்ட அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரிவது சமம் என்று சொன்னார்கள். இப்ப இதை விட கூடுதல் நன்மையை பெற்றுத் தரக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல் இருக்கிறது என்றால் தாய் தந்தையர்களை நேசிப்பது, அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்ளாமல் இருப்பது. கொள்கை விஷயத்துல அதையும் கவனிக்கணும். கொள்கை விஷயத்துலதான் பெற்றோர்கள் உங்களுக்கு உறவினர்கள், கொள்கை அல்லாத விஷயத்திற்கு அவர்கள் எதிரிகள் தான். இதற்கு முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய தந்தையும். அதையும் நாம் கூடுதல் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெற்றோர்களை நேசிக்கிறோம் சொல்லி மார்க்கத்தை வளைத்து விடக்கூடாது. சரி, இந்த இரண்டு நபர்களை தவிர அல்லாஹ் முதலாவது நேசிக்கக்கூடிய நபர் யார் தெரியுமா? அஸ்ஸலாத்து அலா வக்திஹா. யார் தொழுகையை அந்த நேரத்தில் தொழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறான். கிட்டத்தட்ட பிர்ருவாலிதை வபிவாலிதை அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், இந்த இரண்டு நபரை தவிர அல்லாஹ் இந்த நபரை தான் அந்த அஸ்ஸலாத்து வக்திஹா தொழுகையை அந்த நேரத்தில் தொழக்கூடிய அடியார்களை தான் அல்லாஹ் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறான். ஏன் இந்த செய்தியை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டார் என்றார் சகோதரர்களே சகோதரிகளே, இரவு பகல் மாறி மாறி வருகிறதா இல்லையா? ஒரு நாளில ஒரு இரவு பகல்ல தொடர்ந்து நாம் செய்யக்கூடிய நன்மை என்று ஒன்று இருக்கிறது என்றால் இந்த தொழுகையை தவிர வேறு என்ன இருக்கிறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லீம்கள் என்றால் அதற்கு அடையாளமே இந்த தொழுகை தானே.
அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹி அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளம் அமைதி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய அமைதி இல்லத்திற்கு நாம் வர வேண்டும். அமைதி இல்லத்தில் தான் உள்ளத்திற்கான அமைதி இருக்கிறது. அப்ப இந்த தொழுகை விஷயத்துல நாம எவ்வளவு பாரதூரமா இருக்கிறோம், கவனக்குறைவாக இருக்கிறோம். 5 நேரம் தொழுகக்கூடிய அல்லாஹ் அவர்களை பற்றியே என்ன சொல்கிறான் தெரியுமா? பவைலுல் முஸல்லின்கிறான். கவனமற்ற தொழுகையாளிக்கு கேடு இருக்கிறதுங்கிறான். அவர்கள் 5 நேரம் தொழுகையாளிகள், பிறருக்காக தொழுதிருப்பாங்க, தொழுகையில சோம்பேறிகளாக இருந்திருப்பாங்க, எப்படி தொழுக வேண்டும் என்ற முறை தெரியாமல் தொழுதிருப்பாங்க. அவர்கள் தொழுகையாளிகள், அவர்களுக்கே கேடு என்று சொல்லும் பொழுது நம்ம எத்தனை பேர் 5 வேளை தொழுகையாளியாக இருக்கிறோம்? வாரத்துக்கு ஒரு நாள் ஜுமாவும் வருஷத்துக்கு 2 நாள் பெருநாளும் தொழுதா போதுமா? முதல் கேள்வியே மறுமையில் அல்லாஹ் தொழுகையை பற்றிதான் என்று குறிப்பிடுகிறார். இப்ப நம்முடைய உள்ளம் வாரத்திற்கு ஒரு நாளும் வருடத்திற்கு 2 நாளும் அமைதி அடைந்தால் போதுமா? அன்றாடம் அமைதி அடைய வேண்டுமா இல்லையாங்க? அதற்குத்தானே இரவை அமைதியாக ஆக்கியிருக்கிறேன். தொழுகை என்பது தொடர்ச்சியாக நாம் செய்யக்கூடிய ஒரு அமலுங்க. அல்லாஹ் தொழுகையை நிலைநாட்டுதல் என்கிறார். நிலைநாட்டுதல் என்றால் என்ன? பூமியில ஒரு பொருளை, ஒரு குச்சியோ ஒரு கம்பத்தையோ அல்லது ஒரு இரும்பையோ நாம் நாட்டுகிறோம் என்று சொன்னால் அதனுடைய உறுதி எப்படிப்பட்டதாக இருக்கும்? காத்தடித்தாலும் புயல் அடித்தாலும் மழை அடித்தாலும் நாம் நாட்டிய அந்த கட்சி, அந்த குச்சியாகட்டும் கம்பமாகட்டும் இரும்பாகட்டும் அது சாய்ந்து விடுமா? நாமளாக புடுங்கி போட்டாதான் உண்டு இல்லைங்களா? இப்ப தொழுகையை நிலைநாட்டுவது என்பது அப்படி உறுதியானதாக நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு முஸ்லீமுக்கும் ஒரு காபிருக்கும் இறை நம்பிக்கையாளருக்கும் இறை மறுப்பாளருக்கும் உள்ள இடையில் வேறுபாடு இந்த தொழுகை தான். அந்த தொடர்ச்சியான அமல் நம்மிடத்தில் குறைவாக இருக்கிறது. இப்ப அந்த விஷயத்துல நாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும்.
அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுவதற்கு முன்னால் சில விஷயங்களை கூர்ந்து கவனிக்க வேண்டும் சகோதரர்களே. ஒரு நாளுடைய துவக்கம் எதுங்க? மக்ரிப் இல்லைங்களா? தொழுகையுடைய துவக்கம் ஃபஜ்ர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஃராஜுடைய பயணத்துல தொழுகையை கடமையாக்கிட்டு வரும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல்ல ஃபஜ்ர் தொழுகையை தான் கற்றுக் கொடுக்கிறாங்க. ஒரு நாளுடைய முதல் தொழுகை ஃபஜ்ர். ஆனால் ஒரு நாளுடைய துவக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மக்ரிப். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிபுக்கு பிறகு பிறகு பாருங்கன்னா, ஒரு நாள் துவங்கியாச்சா அல்லது துவங்கவில்லையா என்று அந்த சந்தேகத்திற்குரிய நாளை எப்போ பார்க்க சொன்னாங்க? மக்ரிபுக்கு பிறகுதான். அப்போ ஒரு நாள் மக்ரிபிலிருந்து மறாவது நாள் மக்ரிப் தான் ஒரு இரவு பகல். அப்ப இந்த ஒரு இரவு பகல்ல இஸ்லாம் மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அமல்கள் என்ன, தொடர்ச்சியாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் அதுல என்ன, அது என்னென்ன அமல்களை நாம் செய்கிறோம், அது தூதர் காட்டிய வழிமுறையில் செய்கிறோம் என்பதைத்தான் இன்றைய அமல்களில் அலட்சியம் என்ற தலைப்பிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மக்ரிபுடைய நாளை நேரத்தை உறுதி செய்வது மக்ரிபுடைய பாங்கு. தொழுகை பிரதானமான ஒரு வணக்க வழிபாடு, ஆக சிறந்த ஒரு கடமை. அதற்கு நாம் எப்படி தயாராக வேண்டும், அந்த அமல்களில் நாம் எப்படி கவனம் செலுத்த வேண்டும் என்பதைத்தான் நாம் உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். மக்ரிபுடைய நேரத்தை மக்ரிபுடைய பாங்கு உறுதிப்படுத்துகிறது. இந்த பாங்கு குறித்து உள்ள நன்மைகள் என்ன? எல்லாம் கேள்விப்பட்ட செய்திகள் தான். ஆனால் நம்மில் யார் அதை பின்பற்றுகிறார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முஅத்தின் பாங்கு சொல்வதை ஒருவர் செவியுற்றால் அது மாதிரி நீங்களும் திரும்பி சொல்லுங்க. யார் இதை தொடர்ச்சியாக சொல்லி வருகிறாரோ